அவன் போயிட்டான்.
ஓ ஏ ஓ ஓ ஆகா, சூப்பர் ஃப்ரிட்ஜ்.
ஓ, அதை விட்டு தள்ளு தம்பி. அந்த லாகர் விக்கோட மிஷின்ஸை ஒழிக்கிறதுக்கு தான் நாம இங்க வந்தோங்கிறத நீ மறந்துடாத. என்ன சரியா?
டேய் அண்ணா, வலிக்குதுடா.
போய் அவனோட செயின்ஸா எங்க இருக்குன்னு தேடி பாரு. எங்க போயிருக்கான் அது?
ஷார்ட் கன்னு, செயின்ஸா, அது எல்லாத்தையும் எங்க ஒளிச்சு வச்சிருப்பான்?
சரி, அதெல்லாம் எங்க எடுத்து வச்சிருப்பான்? ஆஹா, செயின்ஸா கிடைச்சிருச்சு.
சூப்பர் அண்ணா. ஷார்ட் கன்னு கிடைச்சிருச்சு.
சூப்பர் தம்பி.
ஓ ஓ
வேக், உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு.
டேய் அண்ணா, அங்க என்னடா வந்திருக்கு?
இது என்னவா இருக்கும்?
சீக்கிரமா தரடா.
அநேகமா புதுசா ஏதாவது வெப்பனா இருக்கும்.
என்னது இது? டேய் அண்ணா, சாஃப்டா இருக்கு, இழுத்தா நல்லா வருதுடா.
இங்க ஒரு மேனுவல் இருக்கு. சூப்பர் லேசி பாமா. இந்த புழுவை மட்டும் ஒருத்தர் உடம்புல அட்டாச் பண்ணிட்டா அதுக்கப்புறமா அவங்க பயங்கர சோம்பேறி ஆயிடுவாங்க. அப்படின்னா இது நமக்காக தான் அவன் இங்க வரவழைச்சிருப்பான்.
இருடா, இதை அழிச்சிடுறேன். அடே அவன் வராடா.
சரி வா தம்பி, நம்ம போலாம். அதை இங்க வச்சிரு. ஓடு.
என்ன டப்பா அது? அடடா, நான் ஆர்டர் பண்ண சூப்பர் லேசி பாம் வந்துடுச்சா? வாடிய செல்லம். கொஞ்சம் இரு. என்ன இந்த பாக்ஸ் அழுக்கா இருக்கு? சரி இருக்கட்டும் வர்றா, இதுக்குள்ள இருக்கிறதால முக்கியம்.
டேய் அண்ணா, அவன் உள்ள அதை கொண்டு போயிட்டான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்?
என்கிட்ட ஒரு பிளான் இருக்குடா. ஹே டப்ளூ, நான் சொல்றது கவனமா கேளு.
என்னோட செயின்சாவையும் ஷார்ட் கன்னையும் நான் எங்க வச்சு தொலைச்சிருப்பேன்? இப்போ என்னதான் பண்றது? இந்த வாமை வச்சு அந்த கரடிகளோட கதையே முடிச்சிடலாம். ரைட்டு விடு, வேலையை ஆரம்பிடா விக்கு.
லாகர் வேக். ஹேய், நீ போய் அவன் கவனத்தை திருப்பு, நான் பின்னாடி வந்து பாத்துக்கிறேன்.
ஹேய், உன்னோட ஆயுதத்தை கீழே போடு.
முடியாதுடா.
லாகர் வேக்.
ஐயோ, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இப்போ என்னடா பண்றது? பெரியவனுக்கு வைக்கவா இல்ல சின்னவனுக்கு வைக்கவா? இதுல எவனுக்கு வைக்க? ஏதோ ஒண்ணு தூக்கி எறிவோம் போ.
சுத்து.
இவன் கதை முடிஞ்சது இப்ப.
ஏய், இது நிஜமா ஒர்க் அவுட் ஆகுதுடா. இதுக்கப்புறம் அவன் அமைதியா இருப்பான்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? விட்றா என்ன? அடாய்,
அத திரும்ப வைடா. வாடா போலாம்.
எங்கடா போலாம்?
இந்த கும்பகாரனை எங்க இருப்பானோ அங்க கொண்டு போய் வச்சிடலாமா?
ஆ ம் ஓ ஆ, இது என்னது? சூப்பர் லேசி வாமா? எனக்கு மீன் தான் வேணும். ஆ, யாரோ இங்க இருக்காங்களே. ஆ, இந்த கரடி பயலுகளா? இவனுங்க இங்க என்ன பண்றானுங்க? ஆ, லாகர்விக்கா? லாகர்விக் எழுந்துருங்க. ஏ லாகர்விக் எழுந்துரு, கூப்பிடுறது கேட்கல? லாகர்விக் எழுந்துருங்க. நம்ப முடியலையே. அடடடடா, இது பார்க்க அசிங்கமா இருக்கே.
எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா. உடனே நான் ஏதாச்சும் சாப்பிட்டாகணுமே. என்ன இருக்கு? எதையுமே காணுமே. எங்கடா வச்சு தொலைச்ச? இந்தா இருக்கு.
ஓ
தேசி எட்ட போ, போடாங்கிறல. அந்த திமிரு பிடிச்ச கரடிகளை நான் சும்மா விட மாட்டேன்டா. இப்போ நான் யாருன்னு காட்டுறேன். வாடா கண்ணா, வாடா. ரொம்ப நல்லா இருக்கு இந்த மரம். நல்லா இருக்குல்ல? என் ஃபெபியனு, இதை நீ தான் பார்த்துக்கணும்.
ஓகே.
ஓ, இதுக்கு வாய்ப்பே இல்லையடா அண்ணா.
ஆமாடா, அவன் திரும்ப ஆரம்பிச்சிட்டான்.
ஓ ஓ டே அண்ணா இருடா, நானும் வரேன்.
எனக்கு வெறி ஆகுது.
என்னப்பா வந்துட்டாங்களா?
ஓ லோகர் வீக் தூங்கிக்கிட்டு இருக்கான்.
நம்ப முடியலல்ல. ஆமா, இவன் வீட்டுல இருந்து எப்படி இவ்வளவு தூரம் வந்தான்? அது மட்டும் இல்லாம அந்த சத்தம் எங்க இருந்து வந்துச்சு?
அதெல்லாம் இருக்கட்டும் விடுடா, நம்ம பகல் கனவு கண்டுப்போம், வா போலாம்.
போயிட்டாங்களா? சூப்பர் அப்பு.
ஓ டைம் தாண்டா வேஸ்ட் ஆச்சு.
திரும்பவும் வெட்டுறான்டா. இப்ப பாரு அவன.
என்னடா திரும்பவும் தூங்கிட்டு இருக்கோம்?
ஆமாண்டா, அதான் புரியல. சரி அதை விடு, வா போலாம். எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது தம்பி.
என்னடா நடக்குது இங்க? நம்ம ரெண்டு பேத்துக்கு பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சோ? நேத்து நைட்டு நம்ம தூங்காததுனால தான் இன்னைக்கு பகல் நேரத்துல இப்படி வினோதமா கனவு வருதுடா.
ஆமாடா தம்பி, இருக்கும்.
ஓ இருடா, போய் நான் முதல்ல படுத்து தூங்கிட்டு வரேன். என்ன அதிர்ஷ்டமான நாள், எனக்கு பிடிச்ச தேனோட வாசனை வருது. என் அன்பான தேன் எப்படி இருக்கு? நல்ல டேஸ்டா இருக்கு. வசமா மாட்டிக்கிட்டேனே, உடனே எப்படி தப்பிக்கிறது? நல்லா மாட்டிக்கிட்டேன், யாராவது காப்பாத்துங்க.
அட்டகாசம் போடா, திரும்ப வந்து மாட்டிக்கிட்டேடா தம்பி.
லாகர்விக், டேய் நீ தூங்கிட்டு தானே இருந்த, அப்படின்னா எங்களை ஏமாத்தி விளையாடுறியா?
இங்க பாத்தியாடா, நீ தானே அதை என் மேல வச்ச, அதனால இப்போ நான் உன் மேல இதை வைக்க போறேன். இல்ல இல்ல, இதை நீ நல்லா சாப்பிட்டுடு.
முடியாதுடா. டே அண்ணா, என்னை வந்து காப்பாத்துடா.
டப்ளூ, அதான பார்த்தேன், இதெல்லாம் விக்கோட வேலைதான்.
முழுங்குடா.
ஐயோ, லாகர் விக்கு எழுந்துட்டான். டேய் தம்பி, இதோ நான் வந்துட்டேன்டா. அடே சொட்ட, அத குடுறா இங்க.
டே அண்ணா,
என்னடா தலை சுத்துது?
லாகர்விக், என்னாச்சு உனக்கு? எழுந்துரு லாகர்விக்.
டே அண்ணா, சாவி அங்க தான்டா இருக்கு, சீக்கிரமா எடுடா.
என்ன இவன் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான்?
சரி தம்பி, இதோ வரையிரு, உனக்காக நான் அந்த சாவியை எடுத்து தரேன். என்ன?
டேய் அண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்டா. நீ தான்டா ஹீரோ.
சரி சரி, போதும் தம்பி, வா நம்ம இங்க இருந்து கிளம்பிடலாம். Come on.
லாகர்விக்,
ஓ
கொஞ்சம் நில்லுங்க. லாகர்விக்கு ஏதோ ஆயிடுச்சு. ப்ளீஸ் அவனை காப்பாத்துங்க. அவன் எந்திரிக்கலன்னா இந்த உலகத்துல தனி மரமா நான் கஷ்டப்படுவேன்.
பாவுண்டா, இவன் ரொம்ப கஷ்டப்படுறான், ஹெல்ப் பண்ணலாம்டா. ஓகேவா?
ரொம்ப நன்றி.
ஓகே, இந்த மாதிரி ஆட்டிக்கிட்டே இருந்தோம்னா அவன் முழுங்கின புழுவை துப்பிடுவான்.
ஓ ஓ ஓ,
எனக்கு பசிக்குதுடா, வா வீட்டுக்கு போலாம்.
சரி தம்பி, வா போலாம்.
விக் எழுந்துரு. இதே மாதிரி தொடர்ந்து பண்ண முடியாது. எழுந்துரு Vic.
Happy birthday to you.
Happy birthday,
Happy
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 birthday to
birthday
birthday to you.
you. Happy birthday dear Warren. Happy birthday to
happy birthday.
Happy birthday.
you.
Friends, thank you.
Happy birthday.
இது வெறும் கனவு தானா? இன்னும் கொஞ்ச நாள்ல என் பர்த்டே வரப்போகுதுல. எனக்கு பர்த்டே பார்ட்டி நடக்க போகுது. இப்பவே எல்லார்கிட்டயும் சொன்னாதான் எல்லா ஏற்பாட்டையும் சரியா பண்ணுவாங்க.
பிளான் இது அப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆனா நீங்க அதுக்கு
வாரன், ஒன்றும் இல்லையே.
எல்லாம் என்ன பண்றீங்க?
ஆமா, ஒன்றும் இல்லை.
ஆமா, ஒண்ணும் இல்ல.
நாங்க என்ன பிளான் பண்றோம்னா அது ஒரு சர்ப்ரைஸான.
ஒரு குவிஸ் பண்ண போறோம். எப்படி?
அது என்னோட பர்த்டே வருதுல்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுதுல்ல. ஆனா அதுக்காக கவலைப்படாதீங்க. நீங்க அதுக்காக எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல.
ஓ அப்படியா? நிஜமாவா?
அப்பாடா,
என்ன சொன்ன? நிஜமாவா சொல்றீங்க?
நீ சொன்னது தானே திரும்ப சொன்னா?
ஆமா, நானும் அதை தான் சொன்னேன். சரி, நான் கிளம்புறேன். டாடா.
ஏய் இருங்கப்பா, நீங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் தானே. அதோட இது என் பர்த்டே.
அதை பத்தி கவலைப்படாத. நாங்க தான். எதுக்குடா அடிச்ச?
I'm sorry. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஆனா டிகியோட பர்த்டே அன்னைக்கு அவருக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்கல்ல.
ஆம், சரி, அதுக்கு என்ன இப்போ? சிக்கி நம்ம ஃப்ரெண்டு தானே, அவன் கூட ஏன் உன்னை நீ கம்பேர் பண்ணிக்கிற?
என்ன? நீங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்க.
ஏ பப்ளு, அதுக்கிட்ட இந்த மாதிரிலாம் நீ பேசிருக்கவே கூடாது.
அது எனக்கு அவ்வளவுதான் தெரியும். நீ வேணா வேற ஏதாவது சொல்லிக்கோ. ஏன்?
எல்லாமே போச்சு. நான் எதிர்பார்த்தது எதுவுமே உண்மை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ட்ராக்கரு ஆன் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இது வெறும் ஒரு அணில் தானே. இருந்தாலும் இந்த டிவைஸ் ஒர்க் ஆகுதுன்னு இப்பதான் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதை விட பெருசாக்கிடுவோம். <laughs> ஷா, அவ்வளோதான்டா, தோன்ற வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த கரடிகளை பிடிக்கிறது ஈஸி தான். இந்த சென்சார் இருக்கிறதோட ஒரு டிரான்குலைசர் கன்னும் இருக்குதுன்னா நாம போட்ட இந்த பிளான் கண்டிப்பா சொதப்புறதுக்கு வாய்ப்பே இல்லை.
வாரனோட பார்ட்டி பயங்கரமா இருக்க போதுடா. அதனால நாம அவனுக்கு நல்ல கிஃப்டா கொடுக்கணும்பா. <laughs> அவனுக்கு நீ என்னடா கிஃப்ட் கொடுக்க போற?
வரேங்களா? நான் வேணா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃப்ரெண்டா இருந்திருக்கலாம், ஆனா இப்ப நான் உங்களுக்கு எதிரி.
டேய் தம்பி, ஏதாவது சத்தம் கேட்டுச்சு?
என்னதுடா?
ஒண்ணும் இல்லடா, ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது.
எனக்கு டயர்டா இருக்குடா.
முதல்ல கிஃப்டை கண்டுபிடிப்போம் வா.
சாரி, கிஃப்டா? என்ன தருது? அடடா, எவ்வளோ பெரிய பாயிண்ட் கார்ன். வாரனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஓ இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் கிஃப்ட் தான் வேணும். ஹனி, கொஞ்சம் கவனமா இருடா. ஏன் புத்தி உனக்கு இப்படி போகுது? அச்சச்சோ, இல்ல, காப்பாத்துங்க,
என்ன இது போதுமா உங்களுக்கு? ஆனா இன்னும் இருக்கு.
இப்போ நாம வாரனுக்கு என்ன தரலாம்? என்ன இது? ஜஸ்ட் மிஸ்ரா அப்பா, இது விக்கோட வேலையா தான் இருக்கும். ஓ, எவ்வளவு பெரிய குழி!
காப்பாத்து.
டப்ளு, என்ன இவ்வளவு தேனிகளா? டேய் தம்பி, இங்க வராதடா, இங்க ஒரு பள்ளம் இருக்கு.
என்னடா சொன்ன?
ஐயோ, இங்க இருந்து போடா. ஓ,
ஐயா, நான் ஒருத்தரை பிடிச்சிட்டேன்.
அது நம்ம லாகவிக்காச்சே. கரடிங்க இருக்கிற இடத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கான். நாம எதுக்காக அதை கண்டுக்கணும்? இல்ல இல்ல, நான் போய் அவங்கள வார்ன் பண்ணணும். நம்ம பப்ளு எப்படி இந்த குழிக்குள்ள விழுந்தான்?
அண்ணா வாடா,
என்னடா நடக்குதுங்க? அவங்கள பிடிக்காதுதான், ஆனா லாகர்விக் பண்றது தப்பு. நான் விட மாட்டேன் இத.
எனக்கு நீ எட்டலடா.
பப்ளு, லாகர்விக் இங்க தான் வந்துட்டு இருக்கான்.
ஓ வாரன்,
சீக்கிரமா மேல வா.
என்ன அவன் வந்துட்டு இருக்கானா?
என்ன அவன் வரானோ? என்ன பண்றது என்ன பண்றது? டேய் அண்ணா யோசிடா.
நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? நான் யோசிக்கிறேன்.
ஏய் டப்ளூ, சீக்கிரமா வா, வந்து ஹெல்ப் பண்ணு. பப்ளு கீழே விழ போறான், சீக்கிரமா தூக்கு.
அண்ணா வாரன்.
ஆயிட குடுப்பையா, இப்போ வசமா சிக்கினியாடா நீ. இதுக்கு மேல உன்னால என்னடா பண்ண முடியும்? இதோட இன்னொரு விஷயம் தெரியுமாடா, நான் மரத்தை கூறு போடுறதை இனிமே யாராலையும் தடுக்க முடியாது. என்னது, நம்ம ஆயுதத்தை கொண்டு வர்றதுக்கு மறந்துட்டோமே. இந்த இருடா, இப்ப வந்துடுறேன்.
இப்ப என்ன பண்றது? இதுக்குள்ள இருக்கிறது ரொம்ப கடுப்பா இருக்கு.
டேய் என்னடா சொன்ன? என்ன எல்லாத்தையும் பார்த்து பயப்படுற?
ஏய் ஏய் போதும், எதுக்காக இப்ப நீ அழுதுகிட்டு இருக்க? என்ன பிடி, என்ன மேல தூக்கு. அவனுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு பாரு. அதை விட்டுட்டு சின்ன பிள்ளை மாதிரி அழுகாத.
உன்கிட்ட ஏதாவது ஐடியா இருக்கோ?
அதாவது இருக்கு. ஏய் அருமையா வேலை செய்யற. இப்ப அத அப்படியே கீழே போடு.
டேய் அண்ணா, என் கைய வந்து புடிடா.
சரிடா தம்பி, என்ன கொஞ்சம் தான், கொஞ்சம்.
உன் கையை எட்டி பிடி.
நான் வந்துட்டேன், மிஸ் பண்ணிக்கலாம்.
ஏடா டப்ளூ, அப்பாடா.
சூப்பர், உண்மையிலே இது ஒரு அட்டகாசமான மயக்க மருந்து கண்ணு தான். அடே நீ எங்கடா ஓடுற? டாய்
ஓ அச்சோ.
சாரிடா அண்ணா, இதை விட்டா வேற வழி இல்ல. நானும் தாக்கப்பட்ட அப்புறம் உன்னை யாரு தூக்கிட்டு போவோம்?
ஐயோ டப்ளூ, அங்க பாரு, ஓடிடுங்க. ஓ ஓ ஓடுங்க ஓடுங்க, நிக்காதீங்க. ஓ
அட.
நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அப்பாடா, இதுக்கு பேசாம நானே அடிபட்டிருக்கலாம். அண்ணனாச்சும் தூக்கிட்டு வேகமா வந்திருப்பான்.
டப்ளூ, தேனிக்கூட்டுல கல் அடிச்சது நான் தான்.
அச்சோ, காப்பாத்து வருண், இது எல்லாமே உன்னோட தப்பு தான்.
என்னது ஏன் தப்பா? என் பர்த்டேவை கண்டுக்காம விட்டீங்கல்ல, உங்களுக்கு இது தேவைதான்டா.
அது ஒன்றும் உண்மை கிடையாது வாரன்.
இப்ப என்ன தப்பிக்க போய் சொல்றியா?
வாரன்,
டேய் என்ன விடுடா, விடு.
நான் என்ன சொன்னேன்? நாங்க இந்த மாதிரி சொன்னது சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
நீ பொய் சொல்ற. நீ பொய் சொல்றதை இத்தோட நிப்பாட்டிக்க.
உண்மையை தான்டா நான் சொல்றேன். உனக்கு பரிசா நான் இதை கொடுக்கலான்னு இருந்தேன். வாரனுக்கு இது பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன்.
என்ன தைரியம் அவங்களுக்கு, என்னைய இப்படி ஓட விட்டாங்க. யாய் யாய்,
உன்னை சர்ப்ரைஸ் பண்ணதான் பார்த்தேன் வாரன். நாங்க பார்ட்டி வேற பிளான் பண்ணி வச்சிருந்தோம். அண்ணா, எங்களை மன்னிச்சிட்டுடா.
பப்ளு, தயவு செய்து எங்களை மன்னிச்சிடு.
இப்போ சிக்குனீங்களாடா.
ஓடிரு.
ஓடிரு.
சாரிடா அண்ணா, இங்க நடக்கிற விஷயம் எல்லாமே அண்ணனுக்கு ஞாபகம் வரக்கூடாது. வாரன், உனக்கு ஒன்றும் ஆகலையே?
எனக்கு ஒண்ணும் இல்ல. இதெல்லாம்
இது எல்லாமே அவன் தோண்டி வச்ச குழியா தான் இருக்கும். ஆனா என்ன இத்தனை தோண்டி இருக்கான்?
அடே லாகர் விக்கு டப்ளூ, உன் காதை காட்டு.
ஓ
டப்ளூ டப்ளூ.
ஏய், நாம தோண்டி வச்ச குழியில அந்த இன்னொரு கரடியும் உள்ள விழுந்துருச்சு போலயே.
ஐயோ டப்ளூ, விக் இங்க வந்துட்டான்.
ஹாய்டா குண்டு பையா, கீழே எப்படி நல்லா ஜாலியா இருக்கியாடா? என்னடா இது?
லாகர் விக்.
எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்யா.
வாரன், ஓ நம்ம போலாம்.
ஒடே கரடி, திமிரு பிடிச்சவங்களா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
இந்த பார்ட்டிக்கு ரொம்ப thanks friends. எனக்குன்னு நிறைய கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், இது எங்க கடமை தானே.
ஆனா உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. நான் பண்ண முட்டாள்தனத்தினால தானே அந்த விக்கு கிட்ட மாட்டிக்கிட்டீங்க.
ஏய், அழுகாத, இதுல உன் தப்பு எதுவுமே இல்ல. உண்மையா சொல்ல போனா எங்களை கடைசியில காப்பாத்தினதே நீ தானே. அதனால உனக்கு தான் thanks சொல்லணும்.
ஆனா பப்ளு குதிரை அப்படி இல்லையே. அவன் அந்த பார்ட்டியை மிஸ் பண்ணணும்னு நினைச்சா ரொம்ப வருத்தப்படுவான்.
அடே, எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வைங்கடா.